ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து உடம்புக்கு ரொம்ப சத்தான ஒரு கஞ்சி வச்சு கா காட்ட போகிறேன். உளுந்தங்கஞ்சி. உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யணும்னா, உளுந்தை நைட்டு ஊற வச்சிடணும் கழுவிட்டு. காலையில் ஒரு மிக்சியில் அடிச்சுக்கணும். ஒரு நூறு கிராம் உளுந்தை நல்லா அடித்து தண்ணியில் கரைச்சி வச்சுக்கணும். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு நைஸாக கரைச்சி வச்சுக்கணும். கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு இவ்வளோ உப்பு தான் போடணும். போட்டு கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கணும். தேவையானது தேங்காய் திருவி வச்சுருக்கேன். முந்திரி முந்திரி ஏலக்காய் எண்ணெய் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சர்க்கரை, தேவையான அளவு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அதான் போடணும். இருங்க, நான் எப்படி செஞ்சு காட்டுறேன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ கட்டி இல்லாமல் க கலந்து விட போகிறேன். கட்டி இல்லாமல் அப்படியே கலக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சதுன்னா அந்த கஞ்சியோட வாசனை குடிக்கவே முடியாது. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்கவே கூடாது சுத்தமாக. அப்படியே கலக்கிட்டே இருக்கணும். கலக்கிட்டே தான் எல்லாம் தான் போடணும். ஒரு செகண்ட் போட்டுட்டு அப்புறம் கலக்கிக்கணும். இப்படி போ இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே கலக்கிட்டே இருங்க. வேகும் போது சொத சொதன்னு வரும். லைட்டாக கெட்டியமாக ஆகிட்டே இருக்கும். மாவு ஒட்டும் கரண்டியில். அப்படி வந்தால் தான் மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிகிட்டே இருந்துட்டு லைட்டாக வேகும் போது தான் சர்க்கரை போடணும். இருங்க, எப்படி பண்ணுறேன்னு சொல்கிறேன். மாவு வந்து மாவு மாதிரி ஊற்றும். அப்போ தான் உங்களுக்கு கரண்டியில் ஒட்டும் போது தான் வெந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், இப்படி தான் கிண்டணும். ஃப்ரெண்ட்ஸ், சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு ஒரு களை கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து நாட்டு சர்க்கரை போட போகிறேன். எவ்வளோ நாட்டு சர்க்கரை வேணுமோ அவ்வளோ போட்டுக்குவோம். நாட்டு சர்க்கரை போடணும். வெல்லம், பனை வெல்லம் போடலாம், கருப்பட்டி போடலாம். எது உடம்புக்கு சத்தோ அது போட்டுக்கோங்க. ஆனால் சுகர் வந்து யூஸ் பண்ண வேணாம். நாட்டு சர்க்கரை, வெல்லம் இதை மட்டும் போடுங்க. அப்போ தான் அந்த கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். வேறு எதுவும் போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு இப்படி கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எப்படி கலந்துருச்சு பாருங்கள். அப்படி நுர நுரையாக வருது, வெந்துருச்சு. இப்போ தேங்காய் போட போகிறேன் பாருங்கள். தேங்காய் போட்டுட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கஞ்சி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து முந்திரியும் இது ஏலக்காயும் வறுத்து வச்சுருக்கேன், போட போகிறேன் பாருங்கள். போட்டு ஒரு களை கலக்கிறேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுட சுட இருக்குது. ஆற வச்சோன்னே குடிங்க. உடம்புக்கு ரொம்ப எலும்புக்கு நல்ல ஹெல்த்தியான உணவு. உளுந்து கஞ்சி வாங்கி வாரம் ஒரு தடவை வச்சு குடிங்க. குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ வேணுன்னா உள்ளே போய் பாருங்கள். Bye friends.